எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, happy, மகிழ்ச்சி. ஸோ லைஃப்பில் a good songs five minutes happy, a good movie in three hours happy, a good college days அதாவது three years happy, a good friendship life long happy. உண்மையாலுமே சொல்கிறேன், நமக்கு லைஃப் லாங் ஒரு ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நம்பிக்கையானவங்களாக இருக்கணும். நம்மளுடைய கஷ்டம், துன்பம், தென் டிப்ரெஷன், சோகம், வாட் எவர் எதுவாக இருந்தாலும் share பண்ணுறதுக்கு லைஃப் லாங் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டிப்பாக தேவைங்க. அவங்க நமக்கு எப்பயுமே பக்கபலமாக கூட இருப்பாங்க. என்ன தான் வந்து கூட பேரண்ட்ஸு, அதாவது சகோதரி சகோதரர்கள் எல்லோரும் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் ஒரே ஒரு ஆள் நம்ம கூட இருக்கணும். கண்டிப்பாக அவங்க நல்லது தான் நமக்கு நினைப்பாங்க. நல்ல வழியில் நேர்பாதையில் நேர் இதில் தான் நம்மளை வந்து கை கொடுத்து தட்டி தூக்கி விடுவாங்க. உண்மையான நண்பனுக்கு எப்பயுமே நம்ம ஹேண்ட்ஸ் ஆஃப் சல்யூட். எனக்கும் அப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க நேம் வந்து ஸ்ரீ பிரதா. எனக்கு ரொம்ப happy. இதே மாதிரி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் லைஃப் லாங் கூடணும், லைஃப் லாங் இருக்கணுன்றது என்னோடய நம்பிக்கை. ஸோ லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். எனக்கும் அப்படி தாங்க. ஸோ பேரண்ட்ஸு நம்மளுடைய எப்பயுமே நமக்கு எப்பயுமே சப்போர்ட்டு தான். நம்ம உடன்பிறப்பு, நம்மளுடைய ரத்தம், அவங்களும் எப்பயுமே சப்போர்ட். நான் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நமக்காக ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு ஒன்று அவங்க நம்மளை நம்பி பிலீவ் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் நமக்கு share பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பாதையில் போங்க, இந்த பாதையில் வாங்க அப்படின்ட்டு. அதுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு தேவை. ஸோ எப்பயுமே லைஃப்பில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். So friends life long Abdul Kalam ஐயாவே சொல்லியிருக்காருங்க, a good song five minutes only, a good movie three hours only happiness. A good song is five minutes happiness, a good movie is a five three hours happiness, good college days is three hours three years of happiness, a friendship is a life long happiness. A P J Abdul Kalam ஐயா அவர்களே இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் வெரி கிளாட், மகிழ்ச்சி. உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்ல வழியில் நல்ல பாதையில் போக நீங்கள் வழித்துணையாக இருங்க. உங்கள் மூலிமா அவங்க நல்லதை அடையட்டும். Bye bye, see you guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். See you later guys. உங்கள் சுகன்யா.